நம்ம முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள், அப்படி ஒரு கேரக்டர் இருந்ததே நிறைய பேர் மறந்துட்டோம். ஆனால் நம்மளால் மறக்க முடியலைங்க. ஏன்னா அப்படிப்பட்ட கேரக்டர் அரசியலில் ஒரு மிகப்பெரிய அமாவாசை அப்படின்னு சொல்லி பேர் வாங்கினவர். என்னதான் பல விமர்சனங்கள் இருந்தாலும் செந்தில் பாலாஜி அவர்களை நினைக்கும் பொழுதே எனக்கு தோன்றது என்ன அப்படின்னா, எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி வரும் பார்த்தீங்களா விவேக் சார்து. நான் அதை உடல் அளவில் நான் வந்து கேலி பண்ணி சொல்லலை. அவருடைய அதிகார தோரணை எப்படி இருந்தனா இப்போ ஒரு வருஷம் கடந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி எண்பது நாட்களாக சிறையில் கழிக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த ஒரு காமெடியை சொல்கிறேன். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கடந்துருச்சு பாஸ். ஒரு வாரத்தில் வெளியே வந்துருவார், ஒரு மாசத்துல வெளியே வந்துருவாரு, இப்போ தீபாவளிக்கு வந்துருவாரு, பொங்கலுக்கு வந்துருவாருன்னு சொல்லி ஒரு வருஷத்தை கடித்தே ஆச்சு. இப்போ ரெண்டாவது வருஷம் கடந்து போய்கிட்டு இருக்கு. என்னதான் இந்த வழக்கில் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற அப்டேட்டை கொடுக்கறதுக்காக தான் இந்த பதிவு. இந்த பதிவை முழுசாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏதாவது திட்டணும் அப்படின்னா தாராளமாக திட்டலாம். செந்தில் பாலாஜி அப்படின்ற ஒரு நபர் ஏன் கைது செய்யப்பட்டாரு, அவர் ஏன் இப்போ சிறையில் இருக்காரு, அவர் என்னென்ன தப்புகள் செஞ்சாரு அப்படின்றதெல்லாம் உலகறிந்த விஷயம். நம்ம நிறைய பதிவுகள் அதை பற்றி பேசியிருக்கோம். இந்த பதிவில் அதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் தரவுகளோட இந்த ஒரு வருஷம் அப்படின்றத இவர் இன்னைக்கு கடந்து சிறையில் கழிச்சுக்கிட்டு இருக்க இந்த காலகட்டத்தில் இப்போ இந்த வழக்கு என்ன நிலையில இருக்கு அப்படின்றத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஜூன் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி அவர்கள் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்படுறாரு. கைது செஞ்சு ஒரு வாரத்தில் இல்லை ஒரு மாசத்துல இல்லை இப்போ வந்துடுவார் அப்போ வந்துடுவாருன்னு சொல்லிட்டு அரசு தரப்புல மிகவுமே வந்து முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க தமிழ்நாடு அரசு தரப்புல. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முதலமைச்சர் எதற்குமே பொங்காதவர் செந்தில் பாலாஜி கைதியை கண்டு ரொம்ப பொங்கி வீடியோலாம் வெளியிட்டு தொட்டுப்பார் சீண்டிப்பாருலாம் வந்து அந்த கட்டிங் வீடியோஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். அந்த அளவுக்கு பொங்கல். இப்போ கள்ளக்குறிச்சியில் நிறைய பேர் செத்து போனாங்க இல்லையா, அந்த சம்பவத்துக்கு கூட பொங்கல்னா பார்த்துக்குங்களேன். அப்படிப்பட்ட பொங்கல் அந்த அளவுக்கு செந்தில் பாலாஜி அவர்களும் முதல்வரும் ரொம்பவும் நெருக்கம், மிகவும் திறமைசாலி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நடந்த தேர்தலில் கூட அவரை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் செம்ம ஃபார்முலா ஒன்றை ஃபாலோ பண்ணி திமுகவை ஜெயிக்க வச்சார் அப்படின்னு சொல்லிட்டு பரவலாக பேசப்படுது. அதுலேயும் பட்டுவாடா செய்யறதுலையோ வசூல் பண்ணுறதுலையோ இவரை மாதிரி அடிச்சிக்க ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரி திமுகவில் பேச்சுவார்த்தைங்க. ஜூன் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இவரை கைது பண்றாங்க. அவர் மேல ஆகஸ்ட் பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல முன்னாடி இவர் மேல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுது அமலாக்கத்துறையால. அப்போல இருந்து இவரை நீதிமன்ற காவலில் எடுத்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது விசாரணை அப்படின்னு போய்கிட்டு இருக்கும் போதே பல இடங்கள்ல அவர் சம்பந்தமான நண்பர்கள், பினாமிகள் நிறைய இடங்கள்ல ரைடு போய்கிட்டு இருந்தது. அவர் புதுசாக கட்டிக்கிட்டு இருக்க வீட்டுக்கு சீல் வச்சாங்க. இந்த மாதிரியான பல சம்பவங்கள் அவருடைய மாமியாருக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்க. அவங்க வீட்டில் அவருடைய தம்பிக்கு வலை விரிச்சிருக்காங்க. இன்னை வரைக்கும் அவர் வந்து மாட்டலை, தலைமறைவாக தான் இருக்காருன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதெல்லாம் தாண்டி அவர் தனக்கு ஜாமீன் வேணும்னு சொல்லிட்டு பல முறைகளில் வந்து முறையிட்டு பார்த்தாரு. தன்னுடைய ஹெல்த் இஷ்யூஸை ஒரு காரணமாக காட்டி நிறைய விஷயங்கள் நடந்தது. பைபாஸ் சர்ஜரி நடந்தது. சர்ஜரி நடந்ததுக்கு அப்புறம் திரும்ப நீங்கள் சிறைக்கே செல்லலாம்னு சொன்னாங்க. தனியார் ஹாஸ்பிட்டலா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து இங்கே குளறுபடியாக நடந்துகிட்டே இருந்தது. இதன் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இந்த ஜாமீன் மனு அப்படின்றது சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காக வருது. அந்த ஜாமீன் மனுவில் விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் ஜாமீன் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் மூன்று மாதங்களுக்கு குள்ளார இந்த வழக்கை விசாரித்து முடிவை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு உத்தரவை வந்து கொடுத்துருந்தாங்க முதன்மை அமர்வு நீதிமன்றத்துக்கு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பிப்ரவரியிலேருந்து மார்ச், ஏப்ரல், மே இந்த மூணு மாதம் போக இப்போ ஜூனும் போய் ஜூலையும் வந்துருச்சு. ஸோ இந்த அஞ்சு மாதத்தை தாண்டியும் இந்த விசாரணை அப்படின்றது தொடர்ந்துக்கிட்டே போகுது. இந்த விசாரணை நடந்துகிட்டு இருக்கும் பொழுதே பல இடங்களில் மணல் சம்மந்தப்பட்டமான சில இடங்கள்லையோ இல்லை வந்து டாஸ்மாக் சம்மந்தப்பட்ட சில இடங்கள்லையும் வந்து நிறைய இடங்கள்ல ரைடு நடக்கிறது அப்படின்றத நம்ம கண்கூட பார்க்க முடியும். அது செந்தில் பாலாஜி அவர்களுடைய விசாரணையின் அடிப்படையிலையும் அவர் ரைடு பண்ண இடங்களில் கிடைச்ச ஆவணங்கள் அடிப்படையிலையும் தொடர்ந்து நாங்கள் மேலும் மேலும் நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து பல விஷயங்களை இதில் கோர்த்து விடுது, மணல் கொள்ளையை பற்றி இதில் கோர்த்து விடும் அப்படின்றதெல்லாம் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் டாஸ்மாக்கில் வரக்கூடிய இல்லீகல் அந்த ஒரு ஃபண்டிங் இருக்கு இல்லையா, அதை பற்றியும் நிறைய விஷயங்கள் வெளியே வரும் அப்படின்றது எதிர்பார்க்கப்பட்டுக்கிட்டு இருந்தது. சென்னை உயர்நீதிமன்றம் மூன்று மாதங்களுக்குள்ளார இந்த வழக்கை நீங்கள் விசாரித்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதன்மை நீதிமன்றத்துக்கு உத்தரவிட்டிருந்தாங்க இல்லையா, அதை இன்னும் நான்கு மாதம் எங்களுக்கு காவல அவகாசம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லி அவர்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு முறையிட்டிருந்தாங்க. அது இப்போ விசாரணைக்கு வந்திருந்தது. அந்த செந்தில் பாலாஜி தரப்பினர் இந்த வழக்கில் வாதிடும் பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னா, உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னா, விசாரணை நீதிமன்றங்களுக்கு எந்த ஒரு கால நிர்ணயமும் நிர்ணயிக்க கூடாதுன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்பு வாதமாக கொடுத்துருந்தாங்க. சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் தெளிவாக சொன்னார், நான் உச்ச நீதிமன்ற உத்தரவை மதிக்கிறேன், அல்லி அவர்கள் இந்த வழக்கை சரியாக கையாண்டு கொண்டு வருகிறார், விசாரித்து வருகிறார், அவர் கேட்ட நான்கு மாத கால அவகாசத்தை கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்துருக்கார். இந்த இடத்துல தாங்க செந்தில் பாலாஜி சைடில் வந்து ரொம்பவுமே அப்செட். என்னதான் உள்ளவே ராஜ வாழ்க்கை வாழ்ந்தாலும் உள்ளே இருந்துக்கிட்டே வெளியே நடக்கிற விஷயங்கள்லாம் நான் ஆப்ரேட் பண்ணுறேன் அப்படின்னாலும் வெளியே இருந்து அந்த அதிகார போதையை பயன்படுத்தின ஒருத்தர் அதை உள்ளே இருந்துட்டு பயன்படுத்த முடியாமல் இருக்கும்பொழுது இருக்கிற வேதனை இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் அவருடைய இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும். ஸோ திமுக என்னதான் திமுகவுடைய சீனியர் அமைச்சர்களாக இருக்கட்டும், இல்லை இப்போ புதுசாக வந்தவங்களா இருக்கட்டும், செல்வாக்கு படைச்சவங்களா இருக்கட்டும், நல்ல திறமசாலியாக இருக்கட்டும், தப்பு செஞ்சோம் அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாள் சட்டம் அவர்களை இந்த மாதிரி தண்டிக்க வாய்ப்பு இருக்குது. இதனால் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், முதல்வருக்கு கைக்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தாலும் அவங்களுக்கு இதான் நிலைமை. நீங்களும் ஒரு நாள் மாட்டுவீங்க, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்ற இந்த பழமொழி என்னைக்கா இருந்தாலும் நம்மளுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து சிந்தித்து செயல்படுவீர். இதுக்காக வந்து உஷாராக திருட்டுத்தனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன்னு இல்லை, திருட்டுத்தனத்தை கொஞ்சம் குறைச்சிக்குங்க, பண்ண தப்புகளை சரி பண்ண முயற்சி பண்ணுங்க, திருந்துங்க மக்களே. இதை மட்டும் தான் நான் சொல்லணும்னு விரும்புகிறேன் இந்த காணொலி மூலமாக. இந்த பதிவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி. நான் உங்கள் VELLORE NKR.